வணக்கம் நண்பர்களே, இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் என்ன பார்க்க போகிறோம்னா மெஷர்மெண்ட் டேப்பை பற்றி பார்க்க போகிறோம். அது தெரிஞ்சவங்க அதை பற்றி பார்க்காதீங்க, ஸ்கிப் பண்ணிடுங்க. தெரியாதவங்களுக்கு மட்டும் தான் இந்த வீடியோ. முதல்ல நம்ம வந்து இன்ச்சு கணக்குலேருந்து ஆரம்பிக்கலாம். இன்ச்சை பொறுத்த வரையும் அந்த பெரிய அளவுகளாக இருக்குல்ல, அது வந்து இன்ச்சஸ்ன்னு அர்த்தம். ஜீரோ டு ஒன்றுங்கிறது ஒன்று இன்ச்சு, அதுக்கப்புறம் ரெண்டு மூணு ரெண்டுங்கிறது ரெண்டு இன்ச்சு, இப்படியே வரிசையாக இன்ச்சஸ் போயிட்டுருக்கோம்.
படத்தில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கே தெரியும், மேலே இன்ச்சுன்னு கொடுத்துருக்க இடம் தான் இன்ச்சு. கீழே இருக்கிறது வந்து சென்டிமீட்டர்ஸில் வரும். சென்டிமீட்டர்ஸை பற்றி நம்ம பின்னாடி பார்ப்போம்.
இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அடி ரெண்டு அடி அப்படிங்கிறதெல்லாம் வந்து ரெட் கலரில் வந்து ஹைலைட் பண்ணி காமிச்சிருப்பாங்க. பன்னெண்டு இன்ச்சு சேர்ந்தது ஒரு அடி. முதல்ல நம்ம வந்து இன்ச்சுங்கிறது வந்து என்ன அப்படிங்கிறத கிளியராக தெரிஞ்சுக்குவோம்.
இன்ச்சில் பாதி வந்து அரை இன்ச்சு, அதில் பாதி கால் இன்ச்சு. ஒரு இன்ச்சில் முக்கால் பங்கு வந்து முக்கால் இன்ச்சு அப்படின்னு சொல்கிறோம். அரை இன்ச்சை வந்து ஒன் பை டூ அப்படின்னும், கால் இன்ச்சை வந்து ஒன் பை ஃபோர் அப்படின்னும், முக்கால் இன்ச்சுங்கிறத மூணு பை ஃபோர் அப்படின்னும் நம்ம மென்ஷன் பண்ணுறோம். காலுக்கு கம்மியாக உள்ளது வந்து வீசம்னு சொல்கிறாங்க. காலுக்கும் அந்த ஜீரோக்கும் இடைப்பட்டது க வந்து வீசம் அப்படின்னு சொல்லுவாங்க.
பன்னெண்டு இன்ச்சுங்கிறது ஒரு அடியும், இருபத்தி நாலு இன்ச்சுங்கிறது ரெண்டு அடி, முப்பத்தி ஆறு இன்ச்சுங்கிறது மூணு அடி, நாற்பத்தி எட்டு இன்ச்சுங்கிறது நாலு அடி, அறுபது இன்ச்சுங்கிறது அஞ்சு அடி அப்படின்னு நம்ம வந்து பன்னெண்டு பன்னெண்டாக கூட்டிகிட்டே போக வேண்டியதான். அப்புறம் வந்து பத்து அடிக்கு நூற்றி இருபது இன்ச்சு, இருபது அடிக்கு இரநூத்தி நாற்பது இன்ச்சு இப்படி வரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இன்ச்சஸ் பற்றி ஓரளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அடுத்தது நம்ம வந்து சென்டிமீட்டர் அண்ட் எம்எம் அதை பற்றி பார்ப்போம். டேப்பில் மேலே கொடுத்துருக்கிறது வந்து இன்ச்சஸ்ன்னு சொன்னோம். இப்போ கீழே கொடுத்துருக்கிறதெல்லாம் வந்து சென்டிமீட்டர் அண்டு மில்லிமீட்டர்ஸில் வரும். அதாவது சென்டிமீட்டர்னு பார்த்தீங்கன்னாக்கா ஒரு சென்டிமீட்டர் அப்படிங்கிறது வந்து கீழே ஒன்று ரெண்டு மூணு நாலு அப்படின்னு இருக்குல்ல, அது வந்து ஒரு சென்டிமீட்டர் ரெண்டு சென்டிமீட்டர்னு அப்படின்னு அர்த்தம். அதில் வந்து ஒரு சென்டிமீட்டரில் பத்து கோடு இருக்கும். பத்து கோடில் வந்து ஒரு கோடு வந்து ஒரு எம்எம் அப்படின்னு அர்த்தம். அதாவது ஒரு சென்டிமீட்டர் அப்படிங்கிறது வந்து பத்து எம்எம்னு அர்த்தம். ரெண்டு சென்டிமீட்டர்னால் இருபது எம்எம், மூணு சென்டிமீட்டர்னால் முப்பது எம்எம் அப்படி வரும். பத்து சென்டிமீட்டர்னால் நூறு எம்எம், இருபது சென்டிமீட்டர்னால் இரநூறு எம்எம், முப்பது சென்டிமீட்டர்னால் முந்நூறு எம்எம், நாற்பது சென்டிமீட்டர்னால் நானூறு எம்எம், ஐம்பது சென்டிமீட்டர்னால் ஐநூறு எம்எம் வரும். அதாவது ஐம்பது சென்டிமீட்டருங்கிறது வந்து அரை மீட்டர் வரும். நூறு சென்டிமீட்டருங்கிறது வந்து ஒரு மீட்டர் வரும். அதாவது ஆயிரம் மில்லிமீட்டர். நூறு சென்டிமீட்டருங்கிறது ஆயிரம் மில்லிமீட்டர். ஆயிரம் மீட்டருங்கிறது தான் ஒரு கிலோமீட்டர் அப்படின்னு நம்ம புரிஞ்சுக்க வேண்டியதுதான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இவ்வளோ தான் இந்த வீடியோ. வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், அப்போ தான் புரியும். கொஞ்சம் ஸ்லோவாக வச்சு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மறுபடி மறுபடி புரிஞ்சு புரியும் வரும் உங்களுக்கு. Okay friends, thank you for வாட்சிங்.